அனைவரையும் வணங்குகின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசக வாழ்வியல் நெறிகளை நாம் தொடர்ந்து பேசி வருகின்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கு திருவாசக பாடல் ஒன்றை நாம் உங்களோடு பேசவிருக்கின்றோம். என் தாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அஃதிலன் தனக்கு அஃதிலன் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவருன் சிந்தையாளும் அறிவு அருஞ்செல்வமே. இது பாடல். சிவபெருமானை பற்றி மாணிக்க வாசகர் போற்றி பாடுகிறார். மாணிக்க வாசகர் போற்றி பாடுகிறார். எந்தாய் எம்பிரான் சிவபெருமானே இறைவனே, எனக்கு நீ தாயும் தந்தையும் ஆனவன், அம்மையப்பன் ஆனவன். யாவர்க்கும் அதுபோலவே யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான், தம்பிரான் என்றால் தலைவன், மற்றவர்க்கும் தந்தையானவன் தாயானவன் தலைவனானவன் நீ. தனக்கு அஃதிலான், உனக்கு யார் இருக்கிறார்கள்? எங்களுக்கெல்லாம் நீ தாயாக தந்தையாக இருக்கிறாய், உனக்கு அதைத்தான் தனக்கு அஃது இலான், நம்மை போல அவருக்கு இல்லை, சிவபெருமானுக்கு இல்லை. அதைத்தான் தனக்கு அஃது இலான். நமக்கு அடியார்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் சிவபெருமான் இருக்கிறான், அதுபோல சிவபெருமானுக்கு அஃது இலன் என்று மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். அடுத்த வரியிலே முந்தி முந்தி என்னுள் புகுந்தனன். அவ மாணிக்கவாசகருக்கு சிவபெருமான் அருள் செய்தான் அல்லவா? முந்தி என்னுள் புகுந்தனன், எனக்குள் சிவபெருமான் புகுந்தனன். யாவரும் சிந்தையாலும் அறிவு அருஞ்செல்வமே. சிந்தையாலும் தனது அறிவாற்றலாலும் யாரும் சிவபெருமானை பற்றி அறிந்து கொள்ளல் இயலாது. அந்த அளவிற்கு சிவபெருமான் மிகப்பெரிய பரம்பொருள், அரும்பொருள். அடுத்து நான்கு வரியிலே சொல்லுகிறார், செல்வம் நல்குரவு இன்றி விண்ணோர் புழு புல் வரம்பின்றி யார்க்கும் அரும்பொருள் எல்லையில் கழல் கண்டபின் கண்டும் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல் மனத்தேன் பட்ட கட்டமே. இந்த கடைசி ரெண்டு வரிதான் மிக முக்கியமான வரி. செல்வம் நல்குரவு இன்றி, பாரபட்சமே கிடையாது இறையருளுக்கு. இவன் செல்வந்தன், இவன் செல்வம் இல்லாதவன், அப்படிப்பட்ட பாரபட்சம் இறையருளில் இல்லை. இறைவனது திருவடியில் அப்படிப்பட்ட பிரிவு இல்லை. செல்வம் நல்குரவு இன்றி விண்ணோர், விண்ணில் இருக்கின்ற தேவர்கள், புழு அப்படிப்பட்ட ஒரு உயிரினம், புல் அப்படிப்பட்ட ஒரு உயிரினம், வரம்பின்றி அனைத்திற்கும் இறைவன் சமமானவன். இறை அருள் அனைவருக்கும் சமமானது, வரம்பின்றி யாவர்க்கும் அரும்பொருள் சிவபெருமான். எல்லையில் கழல் கண்டும் சிவபெருமானது எல்லையற்ற அருளாற்றல் கொண்ட திருவடி கண்டும் கண்டும் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன், அதை விட்டு நான் பிரிந்தேன். மாணிக்கவாசகர் சொல்லுகிறார், நமக்காக சொல்லுகிறாள், ஐயா நீங்களெல்லாம் பிரியாதீர்கள், இறையருளோடு சேர்ந்திருங்கள், திருவடியை இறுக பற்றி கொண்டிருங்கள். நமக்கு சொல்வது, இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்வது, திருவருளோடு சேர்ந்திருங்கள், திருவடியை பற்றி கொண்டிருங்கள். எல்லையில் கழல் கண்டும் எல்லையற்ற அருளாற்றல் யாவர்க்கும் அருள் செய்கின்ற சிவபெருமான் திருவடி, அந்த திருவடி கண்டும் கண்டபின்பும் பிரிந்தனன், நான் பிரிந்தேன். கல் மனத்தேன், என் மனம் கல்லாக இருந்தது. கல் மனத்தேன் பட்ட கட்டமே, கஷ்டமே என்ற அர்த்தம். நிறைய கஷ்டப்பட்டேன். இறையருளை விட்டு பிரிந்த பொழுது என் மனம் கல்லாக இருந்தது, அதிகமாக கஷ்டப்பட்டேன். எப்படிப்பட்ட பரம்பொருள், யாவருக்கும் சமமாக இறையருள் செய்பவர். அதைத்தான் வரிசையாக சொன்னோம். செல்வம் நல்குரவு இன்றி, அப்படிப்பட்ட வேறுபாடு கிடையாது. எல்லா உயிருக்கும் சமம். இந்த மண்ணிலே பிறக்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் சமமான இறையருள்.
இருந்தும் பிரிந்தனன் பிரிந்தேன் கல்மணத்தேன் பட்ட கட்டமே. இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்வது, சிவபெருமான் அனைவருக்கும் தாயாகவும் தந்தையாகவும் தலைவனாகவும் இருக்கின்றார். அவருடைய அருளாற்றலை சிந்தையாலும் அறிவாலும் அறிந்து கொள்ளல் சற்று கடினம்தான் கடினம்தான். அவர் செல்வம் நல்குரவு என்று வேறுபாடு பார்ப்பதில்லை, அனைத்து உயிர்களுக்கும் சமமானவர். அப்படிப்பட்ட இறையருள் முந்தி என்னுள் புகுந்தனன், ஆண்டவன் என்னை ஆட்கொண்டான், பிரிந்தனன் பிரிந்தனன் பிரியக்கூடாது. நமக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு வருகின்ற பொழுது அந்த வாய்ப்பினை நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பல்வேறு காரணங்களை வைத்து அந்த வாய்ப்பினை தவறவிடக்கூடாது. அதைத்தான் அவர் சொல்லுகிறார், மாணிக்கவாசகர் சொல்லுகிறார், பிரிந்தனன் கல்மணத்தேன் பட்ட கட்டமே கஷ்டமே. கல்மணத்தேனாக இருந்தால், கல் போன்ற மனம் இருந்தால் நல்லனவெல்லாம் நமக்கு தெரியாது. நம் மனத்தை உருக்கி உள் ஒளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தத்தை மனத்திலே வைத்திருந்தோமேயானால் நம்முடைய மனம் நல்லவைகளையெல்லாம் ஏற்கும், கைவிடாது. கல் மனத்தேனாக ஆகிவிட்டோமேயானால் நல்லவைகளெல்லாம் நம் மனத்திற்கு தெரியாது, அனைத்தும் நம் கை நழுவி போய்கொண்டிருக்கும், கஷ்டங்கள் சேர்ந்து வரும். மனத்தை மனத்தை பண்படுத்தி கொள்ள வேண்டும். பிரிந்தனேன் கல்மணத்தேன், அந்த மனம் கல்லாகி போய்விட்டதால் பிரிந்து விட்டார். மனம் நம்மை வழி நடத்த வேண்டும். அந்த மனத்திலே நல் ஒழுக்கம் நல் குணத்தை நிரப்பி ஒரு நல் ஒளி பரவி இருக்கின்ற ஒரு கோவிலாக மாற்ற வேண்டும். எவ்வளவு பெரிய இன்னருள், எவ்வளவு பெரிய பேராற்றல் நமக்கு இருந்தாலும் அதை விட்டு பிரியக்கூடாது, அதை உணர்தல் வேண்டும். அதுதான் இந்த இரண்டு பாடல்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகிறோம், இரண்டிலிருந்து தெரிந்து கொள்ளுகிறோம். நாம் ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
நாம் ஒரு செயலை செய்வதற்கு நம்மை அதில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஈடுபடுத்திக் கொள்வதென்பதே ஒரு வாய்ப்பு. எப்படி மாணிக்கவாசகர் முந்தி என்னுள் புகுந்தனன், இறைவன் என்னுள் புகுந்தான். எப்படிப்பட்ட இறைவன்? யாராலும் சிந்தையாலும் அறிவாலும் மிக எளிதில் அறிந்து கொள்ள முடியாத இறையருள் அப்படி என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு ஒவ்வொரு யார் நமக்கு கிடைக்கின்ற பொழுது, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு நமக்கு கிடைக்கின்ற பொழுது அதை நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை பயன்படுத்தாமல் விட்டு பிறகு அதை பற்றி சிந்திக்கக்கூடாது. சிந்தித்தால் மாணிக்கவாசகர் கடைசியிலே முடிக்கிறார் அல்லவா, கல் மனத்தேன் பட்ட கட்டமே கஷ்டம். வாழ்விலே நமக்கு வருகின்ற வாய்ப்புகளை நாம் நன்றாக பயன்படுத்தி நமக்கு வருகின்ற நல்ல விஷயங்களை மீண்டும் மீண்டும் அதை செயல்படுத்தி பயன்படுத்தி வாழ்விலே முன்னேற வேண்டும். இது முக்கியமான விஷயமாக நாம் இதிலிருந்து எடுத்துக்கொள்ளுகிறோம். சாதனையாளர்களாக மாற வேண்டும் என்பதை நாம் இதிலிருந்து எடுத்துக்கொள்ளுகிறோம். வாய்ப்பினை நன்காக பயன்படுத்தி நாம் வாழ்வில் மென்மேலும் உயர வேண்டும் என்பதை இதிலிருந்து நாம் பெரிய நன்னெறியாக எடுத்துக்கொள்ளுகிறோம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.